வணக்கம். இப்போ நம்ம வீட்டிலேருந்து தேங்காய் எண்ணெய் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு தேங்காயை நம்ம வந்துட்டு இப்போ நூறு மில்லி அளவு எண்ணெய் தயாரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு தேங்காய் வாங்கிக்கோங்க. அது வந்துட்டு கொஞ்சம் முத்துனதாக இருக்கட்டும். அதை வந்து தேங்காயை துருவி பூ எடுத்துக்கணும். பூ எடுத்துட்டு ஒரு அந்த பூவில் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு கையால் நல்லா பிசைஞ்சு பால் எடுக்கணும். அந்த பாலை வடிகட்டிட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணீர் விட்டுட்டு மறுபடியும் கையால் பிசைஞ்சு பால் எடுக்கணும். பூவிலேருந்து எல்லா பாலும் வர வரைக்கும் இந்த முறையை வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்புறம் ஒரு சிலவங்க வந்துட்டு வெந்நீர் விட்டு பால் எடுப்பாங்க, அப்படி இல்லாட்டினா மிக்சியில் அடித்து பால் எடுப்பாங்க. உங்களுக்கு இன்கேஸ் கையில் பிசையறதுக்கு வரல அப்படின்னா இது ஏதாவது பண்ணலாம். பட் ஆனாலும் கூட அந்தளவுக்கு ஒரு ஒரு சூப்பராக வராதுன்னு பாருங்களேன். நீங்கள் மிக்சிலேருந்து பால் எடுத்தாவோ இல்லை வந்துட்டு வெந்நீர் விட்டு பால் எடுத்தாவோ. ஆனால் நம்ம என்ன பண்ணலாம், செக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா, நம்ம வீட்டில் ஆட்டுக்கல் இருந்துச்சுன்னா ஆட்டுக்கல்ல அரைச்சி நம்ம பால் எடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கையில் பிசைஞ்சோ ஆட்டுக்கல்ல அரைச்சோ பால் எடுங்க. அப்படி இல்லாட்டினா முடியாத பட்சத்துக்கு வெந்நீர் விட்டோ இல்லைன்னா மிக்சியில் அடிச்சோ எடுத்துக்கோங்க. இப்படி எடுக்கப்பட்ட பால் என்ன பண்ணணும்னா ஒரு பருத்தி துணியில் நல்லா வடிகட்டிக்கணும். வடிகட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஒரு இரவு இல்லாட்டினா ஒரு பதினஞ்சு மணி நேரமாவது மூடி வைக்கணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வைக்கலாம், இல்லை நீங்கள் வெளியே வைக்கிறதானாலும் வைக்கலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட நேரம் கழிஞ்சு மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் பால் வந்துட்டு பாலாடை கட்டி மாதிரி மேலே தண்ணியில் மிதக்கும். அந்த பாலாடை கட்டியை ஒரு அகலமான கரண்டியில் வலிச்செடுத்து ஒரு வாணலியில் அந்த பாலாடை கட்டியை ஊ ஊற்றிருங்க. அடுப்பில் வந்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு சூடு பண்ணும்போது ஒரு கரண்டியில் பாலாடை கட்டியை லேசாக கிளறிட்டே வரணும். நேராக ஆக பார்த்திங்கன்னா அந்த பாலாடை கட்டியிலேருந்து எண்ணெய் எண்ணெய் வந்துட்டு வெளியேறும். நல்லா அந்த எண்ணெய் முழுவதும் கட்டியிலேருந்து வெளியே வெளியேறினதுக்கப்புறமா அந்த கட்டியானது என்ன ஆகும்னா பழுப்பு நிறமாக மாறி அடியில் போயிடும். இந்த நிலையில் நம்ம அடுப்புலேருந்து வாணலியை இறக்கிக்கணும். இப்போ இப்போ வந்து நம்மளுக்கு அந்த தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல்லு வந்துட்டு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் இந்த சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பருத்தி துணியால் வடிகட்டி நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்யும்போது ஒரு சில தவறுகளெல்லாம் நடக்கலாம். மேபி நம்ம அதிகமாக அடுப்பை எரிய விட்டுறலாம், ஒரு மாதிரி கருகி போயிடலாம். பட் ஆனாலும் கூட வந்துட்டு அந்த எண்ணெயை நம்ம வந்து பயன்படுத்திக்க முடியும். அடுத்தடுத்து நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த தவறுகளை வந்துட்டு சரியாயிரும். நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு மூ ஒரு தேங்காய் வச்சு நம்ம முயற்சி செஞ்சு பார்த்துட்டு ந என்ன நல்லா வந்துச்சுன்னா அதை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம படிப்படியாக நம்ம வந்துட்டு இதையே அதிகரிச்சுக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெயிலேருந்து இது வந்து ரொம்ப, அதாவது எந்த ஒரு கலப்படம் இல்லாத நல்ல எண்ணெய். இதை வந்துட்டு நம்ம முடிக்கு நம்ம வந்து கண்டிப்பாக டெய்லியும் ரெகுலராக தேய்ச்சிட்டு வரணும். மயிர்கால்கள் வந்துட்டு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் வெள்ளை முடி வராமல் இருக்கிறதுக்கும் இதை வந்துட்டு நல்லா போட்டு மசாஜ் பண்ணணும். இது வந்து நுண்கிருமிகளை கொல்ற இயல்பு வந்து தேங்காய்க்கு இருக்குது. அதே மாதிரி குறை குறை மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த உடம்பு தேர்றதுக்காக இந்த எண்ணெய் வந்து பயன்படுத்துவாங்க. குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருமே தங்களோட தோல் மினுமினுப்புக்காகவும் உடம்புல வந்துட்டு எண்ணெய் பசை வந்துட்டு கம்மியாகாமல் பண்ணிக்கிறதுக்காகவும் இந்த தேங்காய் எண்ணெய் வந்துட்டு நம்ம உபயோகிக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெய் நம்மளுக்கு வந்து சமையலுக்கு பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு வந்து உடம்புக்கு தேவையான நல்ல கொழுப்பு தான் கிடைக்குது. சமையலும் பார்த்திங்கன்னா நல்ல மணமுடையதாக இருக்கும். கண்ட கண்ட ஆயில்கள் எல்லாம் கடையிலேருந்து வாங்கி இது பண்ணாமல் நம்ம இப்படி வந்துட்டு நம்ம வீட்டிலையே இயற்கையான முறையில் தேங்காய் எண்ணெய் எடுத்து நம்ம யூஸ் பண்ண முடியும். Thank you.